திருச்செங்காட்டங்குடி எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் கஜமுஹாசுரனை சம்ஹாரம் செய்த காலத்து அவன் உடலினின்றும் பெருகிய இரத்த வெள்ளத்தால் செந்நிறம்பெற்ற காடு செங்காடு ஆயிற்று செங்காடே செங்காட்டங்குடி என்று போற்ற பெரும் திருத்தலம் இங்கு ஐங்கரக்கடவுள் அகில லோக நாயகனை எழுந்தருளச் செய்தித்து வழிபட்டதால் ஆலயத்திற்கு கணவதிச்சரம் என்ற திருப்பெயர் உண்டாய் இவ்வரலாறு கந்தபுராணத்துள் பறக்க காணலாம் இறைவர் கணபதி சிறப்பார் இறைவி திருக்குழல் மாதிரி திருத்தலமரம் திருவாத்தி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் பைரவ கோலத்துடன் விளங்கும் புத்ராவதியார் இத்திருத்தல விசேட மூர்த்தி ஆவார் பிள்ளைக்கறி படைத்த பேராறன் சிறுத்தொண்ட நாயனார் திருவெண்காட்டு நங்கை சீரான தேவரில் சந்தனமானும் சாதியார் திருமேனிகள் ஆலய திருச்சுற்றில் கண்டு தரிசிக்க வேண்டிய மூர்த்தங்களா சித்திரைப்பரணி ஐப்பசி பரணி உத்திராபதியார்க்குரிய உன்னத திருநாட்கள் பெருந்திருவிழாவின் சிறப்பு பேச முடியாது இத்திருத்தல விநாயகப் பெருமானை வாதாபி கணபதி என்று போற்றுவர் திங்கள்தோறும் பரணி கொண்டாட விடப்பட்ட கட்டளைக்கு திருவோட்டு கட்டளை என்பது பெயர் சித்திரை முழுவதி நன்னாளில் சீராள தேவர்க்கு அருளிய உத்ராபதி ஈஸ்வரருக்கு திருமுத்து விதான நெறியில் அமுது அளித்த செய்தி கல்வெட்டில் காணலாம் பெருகிய ஞானம் பெற்ற பிள்ளையார் பெம்மாறையும் நாகை கீழ்வேளூர் முதலிய திருத்தலங்களை பரவி வரும் செய்தி அறிந்த சிறுத்தொண்டர் காளி பிள்ளையார் சேவடி பணிந்து திருச்செங்காட்டங்குடிக்கு எழுந்தருள வேண்டினார் இசை ஒற்றில் எழுந்த ஞான சம்பந்த நச்சவ வேந்தர் நாயகன் எழுந்தருடைய நச்சிருக்கோயிலை வலம் வந்து பணிந்து நா நலம் சிறக்க நரை கொண்ட மலர்தூவி என்ற திருப்பதிகம்பாடி அவளினர் கொடிநுகரும் சிறு தொண்டற்கு அருள் செய்யும் பொருட்கடிநகரை விற்றிருந்தான் கணபதிச்சரத்தானி என்ற பாடல் வரிகளில் சிறு தொண்ட நாயனாரை போற்றியிருக்கும் திருக்குறிப்பு அந்நாயனாரது சிறப்பை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது